ஆடி மாத 3வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பச்சையம்மன் திருக்கோவிலில் பக்தர்கள் பொங்கல் வைத்து நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலின் கிரிவல பாதையில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத 3வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு குடும்பத்துடன் ஒன்று கூடி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொங்கல் வைத்து நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். கிரிவல பாதையில் உள்ள ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவிலில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு கிராமங்களில் இருந்தும் குலதெய்வமாக வணங்கி வழிபடும் பக்தர்கள் ஆடி மாத 3வது வெள்ளிக்கிழமை முன்னிட்டு தங்களது குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் ஒன்று கூடி வந்து பொங்கல் வைத்து ஸ்ரீ பச்சையம்மனுக்கு படையலிட்டு நேர்த்தி கடனை செலுத்தி வழிபட்டனர். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே ஒன்று கூடி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு கிராமங்களிலிருந்தும் குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து இங்கு வந்து வழிபடுவதால் பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.